200 ரூபாய் இல்லாமலாம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ரொம்ப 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 ஆச்சரியமான ஒரு பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா கருங்காலி வராகி. விளக்கேத்தின உடனே அந்த விளக்குலயே அவங்களுக்கு வராகி தெரிஞ்சிருக்காங்கன்னா செங்கருங்காலில அவங்களுடைய சக்தியெல்லாம் ஆவாகனம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. வணக்கம். இன்னைக்கு ஒரு ஆன்மீக பதிவு பத்தி தான் பார்க்க போறீங்க. என்னன்னா எங்களோட செல்ஃப் பர்பஸ்க்காக நாங்க சோளிங்கர் போயிட்டு வர வழியில பாத்தீங்கன்னா நாங்க புலிவலம் கிராமத்துல ஒரு அம்பாள் வராகி அம்பாள் வந்து கருங்காலிலே பிரதிஷ்டை பண்ணிருக்காங்கன்னு கேள்விப்பட்டு வர வழி தானே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்தோம். வந்தோடனே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி உங்களுக்கும் காட்டணுமேங்கிறதுக்காக ஒரு சின்னதா ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வியாதி அப்படி இப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த கோயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓம் ஐம் க்ளீம் சௌஹு சிவசம்பு வாராகி வாவா ஹும்பத் ஸ்வாஹா ஜெய் வாராகி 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 ஜெய் ஜெய் வாராகி. இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வராகி தான். இதுலயும் ரொம்ப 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 ஆச்சரியமான ஒரு பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா கருங்காலி வராகி. நம்ம கருங்காலியில இத்துணூண்டு பார்த்திருப்போம், இல்ல இத்துணூண்டு வராகி தான் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா புலிவலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்து உள்ள அவங்களோட சொந்த இடத்துல ஒரு கருங்காலி அம்மாவை இந்த அளவுக்கு பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 அடி ஹைட்டுக்கு பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. இவங்க என்னென்ன மிராக்கிள்ஸ் பண்ண போறாங்க, ஆல்ரெடி என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இங்க வந்தவங்க பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாம 7 வருஷம் கஷ்டப்பட்டவங்க உடனே கன்சீவ் ஆயிருக்காங்களாம். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய நிறைய மிராக்கிள்ஸ் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளக்குல வராகி தெரிஞ்சிருக்காங்க. இங்க இருந்து விளக்கு வாங்கிட்டு போயிட்டு விளக்கேத்தின உடனே அந்த விளக்குலயே அவங்களுக்கு வராகி தெரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்க அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் எனக்கு ரெஃபர் பண்ண ஃப்ரெண்டுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஜென்ரலாவே கருங்காலி வராகி அப்படின்னா வராகினாலே ரொம்ப ஃபேமஸ். ராஜராஜேஸ்வரியோட படை குரூப்ல இருந்த ஒரு அம்மான்னு சொல்லலாம். இன்னொன்னு வராகி ரொம்ப ஆக்ரோஷமான, எல்லாருக்கும் என்ன செய்யணுமோ அதை செய்யறவங்க. ஆக்ரோஷமானவங்களாச்சே நம்ம வீட்டுல வைக்கலாமா நம்ம வழிபடலாமா அப்படின்னு உங்க எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும். ஆக்ரோஷமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீமைகள் இருக்கு பாத்தீங்களா. இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு மனுஷன்றதுனால ஒரு கோபம், பொறாமை, பொச்சரிப்பு இது எல்லாமே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்பாள் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கிட்ட இருக்க நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் ஆக்ரோஷமா அழிச்சிடுவாங்க. அதே போல வராகியை வச்சோம்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி சண்டை வருது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பா சத்தியமா வரவே வராது. வராகியை வச்சோம் அப்படின்னா கரெக்டா அவங்களுக்கும் நம்ம வீட்டுல என்னென்ன செய்யணுமோ அதையும் நம்ம செய்யணும். வராகிக்கும் நம்ம பூஜை பண்றோம்னா எந்த பிரச்சனையும் வராது. நான் வராகியை வச்சிட்டேன், நான் விரதம் இருக்கேன், நீங்க என்கிட்ட வரக்கூடாது, நீங்க அப்படிதான் இருக்கணும், குழந்தைங்களை நான் பாத்துக்க மாட்டேன்னு சொன்னா மட்டும்தான் வீட்டுல பிரச்சனை வரும், இல்லைன்னா பிரச்சனை வராது. அதே போல கருங்காலி வராகியை நீங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கும் போது, அதாவது நீங்க வீட்டுல வச்சிருந்தாலும் சரி, இங்க வந்து இந்த 3 அடி கருங்காலி நீங்க பார்த்தாலும் என்ன பெனிஃபிட் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்ப நம்ம கலியுகத்துல இருக்கோம் இல்லைங்களா. என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா கருங்காலியில ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட ஆகர்ஷணம் அதிகமா இருக்கும்.
நம்ம வீட்டுக்கு கருங்காலி கருடாழ்வார் வந்த பிறகுதான் எல்லாமே மாற்றம் நடந்ததுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். விசிபிளா நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா, என்னுடைய வளர்ச்சி நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது குலதெய்வத்தினுடைய ஃபுல் பவர் நம்மளுக்கு அம்பாள் வாங்கி தருவாங்க. உங்க இஷ்ட தெய்வம் எதுவா இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய சாபம் இருந்ததுன்னா நீங்க எதுவுமே பண்ண முடியாது. சோ குலதெய்வத்தையும் உங்க இஷ்ட தெய்வத்து மூலமா நீங்க கொண்டு வரீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்டா. அதுக்கு அடுத்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா கருங்காலினுடைய இன்னொரு பெனிஃபிட் பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுக்கு எதிரிகளே இருக்காது, அழிச்சிடுவாங்க. அழிச்சிடுவாங்கன்னா எப்படி அழிச்சிடுவாங்க? அவங்களுக்கு சம்ஹாரம் பண்ணிடுவாங்கன்னா அப்படி கிடையாது, அவங்களையும் நம்மளுக்கு நட்பா மாத்திடுவாங்க வராகி. அதுதான் அவங்களோட பெரிய பெனிஃபிட். அதுவும் கருங்காலியில இருக்கும் போது இன்னும் 1000 மடங்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்ப ஜென்ரலா ஒரு விக்கிரகம் இந்த மாதிரி வச்சு நீங்க பிரதிஷ்டை பண்றீங்க, வீட்டுல பூஜை பண்றீங்க அப்படின்னா, இப்ப ஜெய் வராகின்னு சொன்னா ஒரு தடவை பலன் கொடுக்கும், 100 தடவை பலன் கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த கருங்காலி வராகிக்கு நீங்க அதே ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி அப்படின்னு சொன்னீங்கன்னா 1000 மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்ததுதான் கருங்காலி. கருங்காலிக்கு இருக்கக்கூடிய பவர். அதுல இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸா எல்லாருக்கும், இன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க, காலம் காலமா வராகி வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துட்டு இருக்காங்க. படை தளபதிகளா இருக்கக்கூடிய military mans, police man, security ஜாப்ல இருக்கிறவங்க, அதாவது என்ன சொல்லலாம்னா பாதுகாப்பு துறையில இருக்க எல்லாருக்குமே வராகி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துட்டு இருந்தாங்க. இப்ப நம்மளுக்கே பாதுகாப்பு தேவைப்படுது. அப்பா கிட்ட இருந்து பொண்ணுக்கு, பொண்ணு கிட்ட இருந்து குழந்தைக்கெல்லாம் அந்த மாதிரி கலியுகத்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிறதுனால நமக்கே பாதுகாப்பு வேணும்ன்றதுனால வீட்டுக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க. எப்படி இப்படி வராகி பூம் ஆனாங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது இல்ல? இப்படிதான் பூம் ஆனாங்க. ஒரு காலத்துல நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்பட்டுச்சு, வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்பட்டதுன்றது போய் இன்னைக்கு அவங்கவுங்களுக்கே பாதுகாப்பு தேவைப்படுறதுனால தான் வராகி விஸ்வரூபம் எடுத்து நின்னுட்டு இருக்கிறாங்க. அதுல கருங்காலி வராகியை நான் இந்த அளவுக்கு பார்ப்பேன்னு நான் நினைச்சே பார்க்கல. எனக்கு ஒரு வரம் கிடைச்ச மாதிரி இருக்கு. இங்க வந்த உடனே அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் இருந்தது. நாங்க எதேச்சியா வந்ததுனால பெருசா அலங்காரம் எல்லாம் உங்களுக்கு இல்ல பாருங்க. இதெல்லாம் பிளான் பண்ணி எடுத்திருந்தோம்னா நம்ம நல்ல ஒரு இதெல்லாம் வச்சு எடுத்திருக்கலாம். நாங்க வந்தோம், அப்படியே நாங்க உங்களுக்கு எடுத்து போடுறோம். இதுல இது மட்டும் இல்லாம இந்த அம்பாள் வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா செங்கருங்காலில அவங்களுடைய சக்தியெல்லாம் ஆவாகனம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. சோ இங்க வந்தா என்னக்கா பெனிஃபிட் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி இல்லையா? என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, பில்லி சூன்யம் வச்சுட்டாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு, இல்ல எனக்கு எவ்வளவு செலவு பண்ணாலும் ஹாஸ்பிட்டலுக்கே தான் செலவாயிட்டே இருக்கு, என்னால நிம்மதியாவே இருக்க முடியல, கல்யாணம் ஆகல, குழந்தை பொறுக்கல, இல்ல பண பிரச்சனை இருக்கு, மன பிரச்சனை இருக்கு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரு தடவை வராகிய கும்பிட்டாலே கண்டிப்பா எல்லாமே சரியாகும். ஒரு தடவை கும்பிட்டா சரியாயிடுமான்னா அப்படி சரியாகாது. சரியாக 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 நீங்க டெய்லி டெய்லி விளக்கேத்தணும். பஞ்சமிக்கு அந்த 2 தேங்காய் போட்டு விளக்கேத்தணும். பூசணிக்காய் வச்சும் விளக்கேத்தலாம், அஷ்டமிக்கு விளக்கேத்தலாம், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அமாவாசைக்கெல்லாம் ஸ்பெஷல் பூஜை பண்ணணும். நம்ம வீட்டுல நமக்கு எப்படி ஸ்பெஷலைஸ்டா நம்ம மஸ்கரா வச்சுக்கிறோம், ஐலைனர் வச்சுக்கிறோம், காஜல் வச்சுக்கிறோம், லிப்ஸ்டிக் வச்சுக்கிற மாதிரி அந்த சிலைக்கு நீங்க அவ்வளோ பண்ணலாம். நான் வீட்டுல அதெல்லாம் பண்ணுவேன். எங்க குருஜி எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம், அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால நான் நல்லா இருக்கேன். இப்ப அந்த பூஜையை நான் விட்டுட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஏதோ ஒரு மன அழுத்தமா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப எனக்கு ஏதோ ஒரு பேட் டைம் இருக்கு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன். திரும்ப நான் அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணா நான் நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். ஸோ நான் இதெல்லாம் பண்றேன், நான் நல்லா இருக்கேன், அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ வீட்டுல பண்றதுக்கே அவ்வளோ அவ்வளோ ப்ளஸ் இருக்கு அப்படின்னாக்கா, நம்ம இந்த மாதிரி கோவில்கள்ல அவங்க ரெகுலரா பூஜை பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி 24 ஹவர்ஸ் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அதனுடைய பவர் இன்னும் ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா? ஸோ வீட்டுல என்னால ஸ்டார்ட் கூட பண்ண முடியலன்றவங்க இங்க வந்துட்டு போய் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இதனோட அருளால நீங்க ரெகுலரா பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கருங்காலி வராகியை வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல, எனக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் தரக்கூடியவங்க. கல்யாணம் ஆகலைன்னா இந்த மாதிரி மஞ்சள் மாலை போட்டா கூட டக்குன்னு கல்யாணம் ஆயிடும். அக்கா என்னால நேர்ல வர முடியலையே, நான் என்னக்கா பண்றது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி உங்க ஒரு நம்பர் நான் ஸ்கிரீன்ல தரேன். ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப்ல நீங்க உங்களோட வீட்டோட அட்ரஸ், ஃபுல் அட்ரஸ் கரெக்டா அனுப்பிச்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு புக்லெட் உங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. இந்த புக்லெட்ல இந்த கோயிலை பத்தின டீட்டெயில்ஸும் இந்த செப்பு தகடு இருக்கும். இதுல உங்க பேரு, உங்க ராசி, நட்சத்திரம் மட்டும் எழுதிட்டு இங்க மேல இருக்கக்கூடிய இந்த வராகி மந்திரம் இருக்கு இல்லையா, ஓம் ஹ்ரீம் வாராகி தேவியை நமக அப்படின்னு இருக்கு இல்லையா, இது ஃபுல்லா இப்படி எழுதி இங்க அனுப்பிச்சிட்டீங்கன்னாக்கா இவங்க இந்த அம்பாளுக்கு பூமி பூஜை போட்டிருக்காங்க. அதை கட்டி முடிக்கும் போது நம்மளது எல்லாத்தையும் சேர்த்து அதுல வச்சு அதுக்கு மேல அம்பால உட்கார வைப்பாங்க. இந்த பேப்பர் மக்கினாலும் இந்த செப்பு தகடு மக்காது. அதனால லைஃப் லாங் உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கும் நல்லதே நடக்கும். ஒருத்தருக்கு ஒரு ஷீட்டுன்னு வாங்கி பேரு, ராசி, நட்சத்திரம் எழுதி ஒவ்வொரு வீட்டுக்கு 5 பேர் இருக்கீங்கன்னா 5 வாங்கி நீங்க எழுதி இது பண்ணுங்க. இது முற்றிலும் ஃப்ரீ. இது எல்லாருக்குமே கிடைக்குமான்னு தெரியாது. நான் இங்க உட்காந்தே ஒரு 5 ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவேன். ரொம்ப நல்லது. காலம் காலத்துக்கும் 7 7 தலைமுறைக்கும் இருக்கக்கூடிய பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையறதுக்கு இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முன்னெல்லாம் ஸ்ரீராம ஜெயம் எழுதி எழுதி கும்பாபிஷேகம் நடக்கிற கோயில்ல கொடுப்போம். இப்ப இந்த மாதிரிலாம் புதுசா வந்திருக்கு, இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கோவில் வந்தோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வீடியோ எடுத்துக்கிட்டோமான்னு கேட்ட உடனே பர்மிஷன் கேட்டாங்க. அப்பா உடனே ஓகே சொல்லிட்டாங்க. ஏன்னா இது பிரைவேட் கோவில், இவங்களோட கோவில். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் சாய்ராம். ஜெய் வாராகி.
ம்
பர்மிஷன்ன்றதே கிடையாது, அம்மா உத்தரவு.
ம்
அது எல்லாருடைய பாக்கியம்.
பாக்கியம் கண்டிப்பா எனக்கு அந்த பாக்கியம் இன்னைக்கு எப்படியோ கிடைச்சிருந்தது.
அது
ரொம்ப நன்றிங்க.
ஓம் சாய்ராம். ஓம்
எல்லாரும் வந்து கருங்கல்லில் தான் வைப்பாங்க. உங்களுக்கு ஏன் கருங்காலியில வைக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுங்க ஐயா?
ஆமாம். எல்லாரும் என்ன, அது வந்து கருங்காலின்றது ரொம்ப பவர்ஃபுல் எலிமெண்ட். இது பக்தர்களுக்கு தன்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறத்துக்கு ரொம்ப பாசிட்டிவாக இது பண்ணுறதுக்காக அதில் உருவாக்குது சார்.
ம் ம் ஓகே. இங்க வந்தா என்னென்ன மிராக்கிள்ஸ் இது வரைக்கும் நீங்க ஒரு 3 வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
சாய்பாபாவையும் ரொம்ப அழகா நேர்த்தியா அங்க எப்படி படுத்துட்டு இருக்காரோ அதே மாதிரி வச்சிருக்கீங்க. உள்ள போய் யாராலையும் பார்க்க முடியாது. இதுக்கு அடுத்த கிளிப்பிங் அது வருது, மிஸ் பண்ணாம பாருங்க. அது எப்படி உங்களுக்கு தோணி நீங்க அப்படி வச்சீங்க?
இந்த ஜெய் வாராகி.
ம்
அம்மனுடைய அருளால அம்மன் கூடிய சீக்கிரத்தில் குறுகிய காலத்திலே அந்த அம்மன் பக்தர்களுக்கு ஒன்று இரண்டு இல்லை நிறைய விசேஷங்கள். ஒருத்தருக்கு ஜாபு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு வடிவு அவங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொண்டு வந்தாங்க. அது ரொம்ப விசேஷமானது.
ஆஹா. ம்.
அடுத்து ஒரு 7 வருஷமா சந்தான பாக்கியம் இல்லாதவங்க அவங்க வந்து துலாபாரம் போடணும்னு சொல்லிட்டு போனாங்க.
ம். ம்.
அடுத்து இன்னொரு இதை விட பெரிய விசேஷம் என்னவென்றால், அம்மனுடைய அனுகிரகத்தோடு அவரும் நானும் இது மாதிரி கோயில் நான் எங்கேயுமே பார்க்கல, இங்கே தான் பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
நீங்கள் கோயில் தொடங்குனா என்னால் முடிஞ்ச நான் மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது அம்மனோட அருள்வாக்கா நான் ஏற்றுக்கிறேன்.
ம். ஓகே.
இதை போல் நிறைய நடந்திருக்கு, இன்னும் நடக்கும்.
ம். ம்.
நான் நடக்கும்ன்றதை விட என்னோட சங்கல்பமே நாம் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும், சர்வேஜனா சுகினோ பவந்துன்னு.
ம். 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 சர்வே ஜனா சுகினோ பவந்து.
எஸ், அது மாதிரி இருக்கணுன்றதான் எங்களுடைய நீண்ட நாள் ஆசை, கோரிக்கை, சங்கல்பம்.
ஓகே, ஜெய் வாராகி.
ஜெய் வாராகி,
நன்றிங்கப்பா. ஓகே, இது எங்களுக்கே கண்டுபிடிச்சி வர்றதுக்கு கொஞ்சம் location இருந்ததுனால நாங்கள் ஈஸியாக வந்துட்டோங்க. வெளியூர்ல இப்போ சென்னையில இருந்து வராங்க, பெங்களூர்ல இருந்து வராங்க அப்படின்னா எந்த மெயின் பாயிண்ட்ல இருந்து எப்படி வருதுன்னு கொஞ்சம் கோயில் அட்ரஸ் சொல்லுங்களேன்.
ஜெய் வாராகி, ஜெய் சாய்ராம். இப்போ வந்து 5 வருஷமா தொடர்ந்து வர்ற சாய் பக்தர்களுக்கு இது இந்த கோயில் எங்க இருக்கு எப்படி இருக்கு தெரியும். ஆனா இப்போ வாராகி பக்தர்கள்னு ஒன்று வந்திருக்காங்க இல்லைங்களா, கருங்காலி வாராகி பக்தர்கள்.
ம். ம்.
அவங்க வந்து சென்னையிலிருந்து வர்ற அப்படி இருந்தா by train Arakkonam, Arakkonam to Sholinghur, Sholinghur to PULIVALAM.
ம். ம்.
ஷோலிங்கர்லேருந்து ஜஸ்ட் ஷேர் ஆட்டோவில் வந்துடலாம், நம்ம அம்மனை வந்து தரிசிக்கலாம்.
ஓகே. ஓகே.
அதே பஸ்ஸில் வர்ற அப்படி இருந்தால் அரக்கோணம்னு இறங்கலாம், சில காவேரி பாக்கம் இருக்குது, இல்லை வாலாஜா இருக்குது, அதுலேயே வந்து இறங்கலாம்.
ம். ம். ஓகே.
நீங்கள் பை கார் நாங்கள் ஷேர் location பண்ணுறோம்.
ம்.
அம்மா கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்க, கோயில் நாங்கள் லொக்கேஷனும் ஷேர் பண்ணுறோம். ஜெய் வாராகி, ஜெய் சாய்ராம்.
ஓகே. இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சில டவுட்ஸ் எல்லாம் நான் கிளியரிஃபை பண்ணிடுறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் வராகிக்கு எப்படி சொர்ணாபிஷேகம் பண்றதுலாம் வீட்ல இருந்தே நான் பூஜை பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதனால கடன்லாம் அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வராகி கும்பிட்டு என்ன நடந்தது எனக்கு அப்படிங்கறத அந்த ஆல்ரெடி பதிவுல போட்டிருக்கேன். ஆனா இப்ப நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க, நான் அதையும் சொல்லிடுறேன். எனக்கு வந்து 200 ரூபாய் காசு இல்லாமலாம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். 200 ரூபாய் இல்லாமலாம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த டைம்ல தான் வர என்னோட குருஜி கிட்ட இருந்து வராகி வராங்க. வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட இருக்க முதல் நெகட்டிவிட்டி, சாமியை கும்பிடாம விளக்கே ஏத்தாமலாம் ஒரு 6 months போல நான் அப்படியே ஒரு மாதிரி மூதேவி அடைஞ்ச மாதிரி இருந்தது. வராகி வந்தாங்க. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாளே நாங்க பாலாபிஷேகம் பண்ணோம், பன்னீர் ஊத்தணும், கையில இருந்த கடைசி செயின் அந்த ஒரு செயின் போட்டு சொர்ணாபிஷேகம் பண்ணேன். அப்புறம் நான் அடமானம் வச்ச எல்லா நகையும் ஒண்ணு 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 ஒண்ணா மீட்டிக்கிட்டே வந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்த உடனே என்ன நடக்குதுன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ் எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட சரௌண்டிங்ஸ்ல நம்ம கிட்ட நெகட்டிவா இருப்பாங்க பாத்தீங்களா, இவ நல்லாவே இருக்கக்கூடாது, இவ இப்படி ஆயிடணும் அப்படி ஆயிடணும், அவங்க எல்லாம் நம்ம கிட்ட இருந்து தூரமா போயிடுவாங்க. எப்படி அவங்க கிட்ட இருந்து ஃப்ரெண்ட்ஷிப் பிரேக் ஆகுது, ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுதுன்னு தெரியாது, ஆனா அவங்க தூரமா போயிடுவாங்க. நல்லவர்கள் நம்ம கிட்ட தேடி வந்துருவாங்க. Second point, தேர்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நம்ம இழந்த செல்வங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். புதுசா சம்பாதிக்கிறதுக்கான நல்ல நல்ல விஷயங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நம்மளுக்கு தேடி வரும். நாலாவது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஸ்ட்ராங் ஆகலாம். அதாவது இந்த பித்ருதோஷம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னா அதெல்லாம் எதுவுமே பிரச்சனை இல்லாம நார்மலா இருக்கலாம். அஞ்சாவது பாத்தீங்கன்னா நடக்கவே நடக்காது உன் ஜாதகத்துல இல்ல அப்படின்னு சொன்னாலும் வராகி வந்து ராஜராஜேஸ்வரி கிட்ட கேட்பாங்க, என் பக்தை எனக்காக நீ அதை செஞ்சு கொடு அப்படின்னு ராஜராஜேஸ்வரி கிட்ட கேட்பாங்க. அதனால ராஜராஜேஸ்வரி அவன் ஜாதகத்துல இல்லைன்னா கூட நான் உனக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு சொல்லி செஞ்சு தருவாங்க. அதுதான் வராகியோட பெரிய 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 பிளஸ். இவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பீஜாட்சர மந்திரம் பாத்தீங்கன்னா ஓம் ஐம் க்ளீம் சௌஹு சிவ சம்பு வாராகி வாவா ஹும்பத் ஸ்வாஹா ஜெய் வாராகி. இதை வந்து எங்களோட குருஜி எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. நாங்க பூஜை எல்லாம் பண்ணி நாங்க நல்லா இருக்கோம். அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எல்லாரும் சொல்லிட மாட்டாங்க. நான் பூஜை பண்ணேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் நல்லா இருக்கேன், என் வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கன்னா நான் சொல்றேன். அதனோட பலனும் உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்கும்ன்ற ஒரு சின்ன சுயநலம்னு கூட சொல்லலாம். அடுத்தது நீங்க கேட்கக்கூடிய டவுட்ஸ், அக்கா பீரியட்ஸ் டைம்ல என்ன பண்றது, அந்த டைம்ல ஸ்கிரீன் போட்டு மூடிட்டு விட்டுருங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கும்பிடலாமா, சாமி கும்பிடலாமான்னு கேட்பீங்க. காலைல எழுந்த உடனே குளிச்சு முடிச்சுட்டு நீங்க விளக்கேத்திட்டு அப்புறம் நீங்க நான்வெஜ் சமைக்கிறதோ சாப்பிடுறதோ என்ன பண்றீங்களோ அதை பண்ணிக்கோங்க. அதே போல நான் வீட்டுல ஒரு 1 RKல தான் இருக்கேன், ரூம் வித் கிச்சன்ல தான் இருக்கேன், நான் தனியா பூஜை ரூம் வைக்க முடியாது, நான் வராகியை வாங்கி வழிபடலாமா இல்ல வராகியை பார்க்கலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாம். ஒரு ஷெல்ஃப் இருந்தா கூட நீங்க ஸ்கிரீன் போட்டுக்கிட்டீங்கன்னா போதுமானது. அதே போல சாவு வீட்டுக்கு போயிட்டு வரீங்க, இல்ல ஒரு பூப்படைஞ்ச வீட்டுக்கு போயிட்டு வரீங்க, அந்த தீட்டெல்லாம் என்னக்கா பண்ணும், அதெல்லாம் இன்னும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் இயல்பானது. பிறந்தா கண்டிப்பா இறக்க தான் போறோம், பெண்ணா பிறந்தா பூப்படைய தான் போறோம். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. வந்தவொடனே குளிச்சுட்டு சாமிக்கு நீங்க விளக்கேத்தலாம். இன்கேஸ் நீங்க வெளியூர் போறீங்க அப்படின்னா நிறைய கொஞ்சம் பிரசாதமும் நிறைய தண்ணியும் வச்சுட்டு போனீங்கனாலே போதுமானது. ரொம்ப போட்டு இது பண்ணிக்காதீங்க, டம்ப் பண்ணிக்காதீங்க, சாதாரணமா எல்லாமே பண்ணலாம். இல்ல புதுசா கல்யாணம் பண்ணவங்க, அக்கா நாங்க டெய்லி உடலுறவுல இருப்போமே, நாங்க என்னக்கா பண்றதுன்னா எழுந்த உடனே குளிச்சுட்டு வந்து சாமியை கும்பிடலாம். அதுதான் மெயினான ஒரு விஷயம். இந்த 5 விஷயம் தான். இதுதான் டவுட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இது கிளியர் ஆயிட்டு இருக்கும் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எங்க குருஜி கிட்ட இருந்து நாங்க கத்துக்கிட்டதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வராகி வந்தா கண்டிப்பா மிராக்கல்ஸ் நடக்கும். நடக்கவே நடக்காதுன்னு சொன்னதெல்லாம் கூட, அதுவும் கருங்காலி வராகி வந்தாங்கன்னா உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காதுன்னு சொன்னது கூட கண்டிப்பா நடக்குங்க.
கையில் 200 ரூபாய் இல்லாமல் கஷ்டப்பட்டேன்னா இன்றைக்கி நல்லா இருக்கேன்னா அது வராகியோட அருளும் தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் எங்கள் வீட்டுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணாங்க. உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணுன்ட்டு வராகி அம்மா கிட்ட ப்ரேயராக வச்சுட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.